வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் அவர்களை நமஸ்கரித்துவிட்டு உங்களோடு உரையாடத் தொடங்குகிறேன். நான் உங்கள் ramji. Om Sairam, Om Sairam, Om Sairam. கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக, நடமாடும் தெய்வமாக வாழ்ந்த மகான்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. காஞ்சி மகாபெரியவா மாதிரி, ரமண மகரிஷி மாதிரி, பகவான் யோகிராம் சுரத்குமார் மாதிரி அப்படின்னு எத்தனையோ மகான்களை நாம பட்டியலிட்டு கொண்டே போகலாம். அந்த வகையில வடக்கிருந்து இந்த உலகத்தையே ஆண்டு கொண்டிருக்கிற மகானாக திகழ்பவர் தான் ஸ்ரீ Shirdi Saibaba. Saibaba அப்படின்னு சொல்லும் பொழுதே நாம ஒரு பரவசத்தை, ஒரு உற்சாகத்தை அடையிறத என்னால உணர முடியுது. உங்களால உணர முடியுதா? அப்படி உணர முடியாதவர்கள் ஒரு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்க பூஜை அறையில் உட்கார்ந்து கொண்டு, உங்க பூஜை அறையில Baba படம் இருக்கணுமோ பாபாவுடைய திருவுருவ சிலை இருக்கணும்னோ அவசியம் இல்லை. நீங்கள் உட்கார்ந்து கொண்டு ஒரு 10 நிமிடம் Om Sairam, Om Sairam, Om Sairam அப்படின்னு கண்கள் மூடி சொல்லிக்கிட்டே இருங்க. கண்டிப்பா அதனுடைய வைப்ரேஷனை, அந்த எண்ண அதிர்வுகளை உங்களால உணர முடியும். சாய்பாபாவை வேண்டுபவர்கள் வீழ்ந்ததாக சரித்திரமே இல்லை. Sri Sai Sadhsaridham அப்படிங்கிற நூல்ல பகவான் அருளிய பல விஷயங்கள் நமக்கு ஒவ்வொரு தருணத்திலையும் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதுல பகவான் Shirdi சாய்பாபாவை அடியொற்றி வருகிற எண்ணற்ற தொண்டர்கள், எத்தனையோ பெரிய பெரிய ஆட்கள், பிரபலமானவர்கள் எல்லாருமே பாபாவை வழிபட்டதால் கிடைத்த நன்மைகளை எத்தனையோ விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பாபாவை நாம பாபாவிடமிருந்து அருளை பெற வேண்டுமென்றால் சரண்டர், சரணடைதல் என்பதுதான் முதல் வழி, முக்கியமான வழி. யார் ஒருத்தர் சாய்பாபாவை சரணடைகிறார்களோ, Baba இருக்கார் பார்த்துக்குவார், Sairam Baba இருக்கார், கண்டிப்பா நல்லது நடக்கும் அப்படின்னு யார் ஒருத்தர் எந்த வீட்டில் அப்படியாக நம் முழு நம்பிக்கையோடு சொல்லப்படுகிறதோ, சொல்லி காரியங்களில் இறங்குகிறார்களோ, அந்த காரியங்களை ஜெயமாக்கி கொடுப்பதற்கு நான் சித்தமாக இருக்கிறேன் அப்படின்னே சொல்லியிருக்கிற ஒரு சித்த புருஷர் தான் Shirdi Saibaba.
Shirdi Saibaba அப்படிங்கிற அந்த அற்புதமான மகானுக்கு இன்னைக்கு நம்ம தமிழகத்துல பல இடங்கள்ல கோவிலே இருக்கு. இந்த Shirdi Baba கூட, இந்த பாபாவுடைய திருவுருவ சிலை கூட எனக்கு ஒரு Baba கோவிலிலிருந்து ஒரு நண்பர் எனக்கு ஷீரடியிலிருந்து பூஜை செய்து இந்த பாபாவை எனக்கு எங்கள் குடும்பத்துக்கு தந்தருளினார். திரு ஐயப்ப பாடகரும் Baba மீது மாறா பக்தி கொண்டவருமான என்னுடைய அன்பு அண்ணா வீரமணி ராஜு அண்ணா அவர்கள் இந்த பாபாவையும் இந்த Baba திருமேனிக்குள் இருக்கிற சக்தியையும் உணர்ந்து இந்த பாபாவுக்கு ஐஸ்வர்ய Baba அப்படின்னு திருநாமம் சூட்டினார். அந்த அளவுக்கு Baba ஒரு கருணை கடலாக, கருணையே கொண்ட வள்ளலாக, அன்பே ஒருவனை கொண்ட தாயாக திகழ்கிறார். பாபான்னாலே தகப்பன் அப்படின்னு அர்த்தம். நமக்கெல்லாம் தகப்பனுமாக இருந்து தாயுமாக இருந்து வழிகாட்டி கொண்டிருக்கிற பாபாவை நாம் தொடர்ந்து ஒவ்வொரு வியாழக்கிழமைகளிலும் வணங்கி வந்தால் நமக்கு எந்த கவலைகளோ தடைகளோ இருக்காது. கவலைகள் காணாமல் போகும், தடைகள் அனைத்தும் தவிடுபொடியாக்கும். அதை நமக்கு தந்து நம் வாழ்வை மெருகேற்றி தருவார், மேலேற்றி கொண்டு வருவார், நம்மை கைதூக்கி விட்டு சந்தோஷப்படுவார் நம் தகப்பன் சாமியாக திகழ்கிற Shirdi Saibaba. வியாழக்கிழமைகள்ல பாபாவை நினைத்து நீங்கள் யாருக்காவது தயிர் சாதம் பொட்டலம் வழங்கினாலும் உங்களுக்கு புண்ணியம், தெரு நாய்களுக்கு பிஸ்கட் வழங்கினாலும் புண்ணியம், யாரோ ஒரு ஏழைக்கு ஏதோ ஒரு உதவி செய்தாலே அது உங்களை பன்மடங்கு பலன்களாக Baba உங்களுக்கு தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறார். வியாழக்கிழமையில் குரு வாரம் என்று சொல்லப்படுகிற அந்த புண்ணிய தினமான வியாழக்கிழமையில் குருவை மனதார வேண்டிக் கொள்வோம். குருவருள் இருந்தால்தான் திருவருள் நிச்சயம் கிடைக்கும். Om Sairam, Om Sairam, Om Sairam.